இந்த வீடியோவில் டாப் 10 நடிகர்களை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்த்துடலாம். இதுல முதலிடத்தை பிடித்தவர் ஜோசப் விஜய் சந்திரசேகர். இவருடைய பட்டப்பெயர் தளபதி. இவர் நடிப்பில் வெளிவந்த லியோ படம் உலக அளவில் 623 கோடியையும், தமிழகத்தில் இவர் நடித்த வாரிசு படம் 214 கோடியையும் வசூல் பண்ணி கொடுத்திருக்குங்க. இரண்டாவது இடத்தை பிடித்தவர் ரஜினிகாந்த். இவருடைய பட்டப்பெயர் சூப்பர் ஸ்டார். உலக அளவில் இவர் நடித்த ஜெயிலர் படம் 605 கோடியையும், தமிழகத்தில் இவர் நடித்த ஜெயிலர் படம் 190 கோடியையும் வசூல் செய்து இரண்டாவது இடத்தை இவருக்கு கொடுத்துள்ளது. மூன்றாவது இடத்தை பிடித்தவர் கமலஹாசன். இவருடைய பட்டப்பெயர் உலகநாயகன். இவரின் விக்ரம் படம் உலக அளவில் 450 கோடியையும், தமிழகத்தில் அதே படம் 186 கோடியையும் வசூலித்து இவருக்கு மூன்றாவது இடத்தை பெற்று தந்துள்ளது. நான்காவது இடத்தை பிடித்தவர் சிவகார்த்திகேயன். இவரது ஹையஸ்ட் கிராசிங் மூவினா வேர்ல்டு லெவல்ல அமரன் மூவி 363 கோடியவும், தமிழ்நாட்டில் அதே அமரன் மூவி 166 கோடியவும் வசூல் செய்து இவரை நாலாவது இடத்துல நிக்க வச்சிருக்குங்க. ஐந்தாவது இடத்தை பிடித்தவர் அஜித் குமார். இவருடைய பட்டப்பெயர் தல. இவர் நடிப்பில் வெளியான விசுவாசம் படம் உலக அளவில் 205 கோடியையும், தமிழகத்தில் இதே படம் 140 கோடியையும் வசூல் செய்துள்ளது. ஆறாவது இடத்தை பிடித்தவர் சூர்யா. இவர் நடிப்பில் வெளியான சிங்கம் 2 படம் உலக அளவில் 130 கோடியையும், தமிழகத்தில் 60 கோடியையும் வசூலித்துள்ளது. ஏழாவது இடத்தில் இருப்பவர் விக்ரம். இவருடைய பட்டப்பெயர் சியான். இவர் நடித்த பொன்னியின் செல்வன் 1 உலக அளவில் 500 கோடியையும், தமிழகத்தில் 210 கோடியையும் வசூல் செய்துள்ளது. எட்டாவது இடத்தை பிடித்தவர் தனுஷ். இவர் நடிப்பில் வெளியான ராயன் படம் உலக அளவில் 160 கோடியையும், தமிழகத்தில் இவர் நடித்த திருச்சிற்றம்பலம் என்ற படம் 75 கோடியையும் வசூலித்துள்ளது. ஒன்பதாவது இடத்தை பிடித்தவர் கார்த்தி. இவருக்கு வெற்றி படமாக அமைந்தது பொன்னியின் செல்வன் 1. அளவில் இந்த படம் 500 கோடியையும், தமிழகத்தில் 210 கோடியையும் வசூலித்து இவருக்கும் வெற்றி படமாக அமைந்தது. பத்தாவது இடத்தை பிடித்தவர் விஜய் சேதுபதி. இவருக்கும் வெற்றி படமாக அமைந்தது விக்ரம் படமே. இப்படம் உலக அளவில் 450 கோடியையும், தமிழகத்தில் 186 கோடியையும் வசூல் செய்துள்ளது.